Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான். சூப்பரான ஸ்நாக்ஸ் ஐட்டம். வயசானவங்கலேருந்து பல்லில்லாதவங்க கூட சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ். அது என்னடா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஓமப்படி தான் செய்யலான்ட்டு இருக்கேன். நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, நான் கடலை மாவு வச்சு வடை போட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி கடலை மாவு வச்சு தான் ஓமப்படி செய்வாங்க பொதுவாகவே. நான் அரிசி மாவு வச்சு ஓமப்படி செய்ய போகிறேன். வாங்க, இது சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் விரும்பி சாப்பிட்லாம், செமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் முதல் முதல் என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் நிறைய அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. அதே கப்பில் 1/4 கப்பு பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன். காரத்துக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், கலருக்கு மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். ஓமத்தை தண்ணியில் நான் ஊற வச்சுருக்கேங்க. அந்த தண்ணியை வடிச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. எல்லாம் கொஞ்சம் கிளறிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம முறுக்கு மாவு பதத்துக்கு கொண்டு வந்துக்கலாங்க. உங்களுக்கு மஞ்சத்தூள் வேண்டாம் அப்படின்னா கலர் பொடி கூட போட்டுக்கோங்க. ஆனால் மஞ்சத்தூளே இப்போ நல்லா இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக முறுக்கு தண்ணி விட்டு நாம் ஓமப்பொடி மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். இப்படி தாங்க கொண்டு வரணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதுமாக இருக்கும். நான் முறுக்கு பொடியிலேயே அந்த அச்சு இருக்கும் இல்லைங்களா, ஓமப்பொடி அச்சு, அந்த அச்சில் தாங்க புழிய போகிறேன். எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது, நம்ம புழிஞ்சிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சமாக வைங்க, நிறைய ஊற்ற வேண்டாம். கொஞ்சமாக விட்டு அந்த புழிஞ்சாவே போதுங்க. பாருங்கள், சட்டுன்னு வெந்துருங்க. ஒரே இதுவில் திருப்பி எடுத்துடலாம். மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுலேயே கூட நாம் கருவேப்பிலையை கொஞ்சம் பொரித்து எடுத்துக்கலாம். பூண்டு கூட வந்து நசுக்கி அதில் போட்டு பொரிச்சோம்னா மணமாக இருக்குங்க. சுவையான ஓமப்பொடி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லாமே பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, எவ்வளோ சீக்கிரம் ஆயிடுச்சு பாருங்கள். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தவுடனே டக்குன்னு கேட்டாங்கன்னா செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு சீக்கிரம் செஞ்சிடலாம். ஓமப்பொடி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், மொறு மொறுன்னு சூப்பராக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கடலை மாவு தான் செய்யணும்னு அவசியமே இல்லைங்க, அரிசி மாவே போதும். பொட்டுக்கடலை மாவும் அரிசி மாவும் இருந்தால் டக்குன்னு செஞ்சிடலாங்க.
இப்போ பார்த்துருப்பீங்க, ஓமப்பொடி டக்குன்னு ரெடி பண்ணியாச்சு. அரிசி மாவு பொட்டுக்கடலை அதாவது உடச்சக்கடலை மாவு இருந்தால் போதுங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு வீட்டில் ஒன்றுமே இல்லை சாப்பிட்றதுக்கு, ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குன்னா டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. ஆனால் செம்மையாக இருக்குது தெரியுங்களா? நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்குது. ஒரு வாரம்னா கூட டப்பாவில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா அப்பப்போ சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு ஏதாவது பொரியல் எல்லாம் எதுவும் செய்யலை அப்படின்னா அந்த ஸ்நாக்ஸே பொரியல் மாதிரி தொட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம். அதாவது சாம்பார் எல்லாம் வச்சோம்னா ஓமப்பொடியை வச்சுட்டு கடிச்சிக்கலான்னு சொல்லுவாங்க இல்லையா, தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி இருக்கும், செமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.